அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். உளுத்தம்பருப்பு தேங்காயை வச்சு ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மெயினாக பெண்களுக்கு இடுப்பு எலும்பை வலுவாக்குறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த சைஸ் கப்பில் வந்து ஒரு கப் வந்து முழு உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் வந்து நான் இன்றைக்கி இட்லி அரிசி எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் வந்து வெந்தயம். இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா நம்ம வந்து எப்படி வறுத்தெடுக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ண போகிறோம். கனமான கடாயில் நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் உளுத்தம்பருப்பை வந்து சேர்த்துட்டு சவக்கிற அளவுக்கு நம்ம வைக்க போகிறோம். உளுத்தம்பருப்போட வாசனை நல்லா வரும். உளுத்தம்பருப்பு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. அதில் வந்து நம்ம இந்த ரெசிபி பண்ணுறனால எலும்பு தேய்மானத்தை க்யூர் பண்ணும். அதே மாதிரி பெண்களுக்கு மெயினாக இடுப்பு எலும்பை வலுவாக்குறதுக்கும் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்தே நம்ம வந்து இதை டீ காஃபிக்கு பதிலாக நம்ம வந்து இந்த ரெசிபியை பண்ணித்தரலாம். பருப்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா செவக்கிற அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துட்டோம். உளுத்தம்பருப்பில் வந்து நிறைய பொட்டாசியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, நிறைய நார்ச்சத்து இருக்குது. ரத்த ஓட்டத்தை உடலில் வந்து சீராக்கிறதுக்கும் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கொலஸ்ட்ரால் லெவலையும் கம்மி பண்ணும். இவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது உளுத்தம்பருப்பில். நல்லா செவக்க வறுத்ததும் உளுத்தம்பருப்பை வந்து நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே நம்ம ரெண்டு ஸ்பூன் இட்லி அரிசியை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் அதுக்கு பதிலாக சாப்பாட்டு புழுங்கரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அரிசியை வந்து ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, லைட்டாக அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், அரிசி வந்து பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததும் இதையும் வந்து நம்ம அந்த பிளேட்லேயே கொட்டி நல்லா ஆற வச்சுருவோம். இப்போ அதே கடாயிலேயே லாஸ்ட்டாக நம்ம எடுத்து வச்ச அந்த அரை ஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து அரை ஸ்பூனுங்கிறதுனால நல்லா சீக்கிரமாகவே வறுபட்டுரும். வெந்தயம் வந்து நல்லா சவக்க வறுபட்டு வந்துடுது. இப்போ இதையும் வந்து நம்ம அதே பிளேட்லேயே வந்து எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், நம்ம வறுத்தது எல்லாமே பிளேட்டில் இருக்குது. உளுத்தம்பருப்பு, அரிசி, வெந்தயம் எல்லாமே கூலாகட்டும். எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வறுபட்டது எல்லாமே நல்லா ஆறுனதும் எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ இதை வந்து ஃபைன் பவுடராக நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வறுத்ததோடு சேர்த்து ஒரு நாலே நாலு ஏலக்காயை மட்டும் நான் இதில் ஆட் பண்ணிட்டேன். கூடவே வந்து இதில் ஒரு ஸ்பூன் சுக்கு பொடியும் சேர்த்தாச்சு. எவ்வளோ ஹெல்த்தி இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சிட்டோம். எந்த அளவுக்கு நல்லா ஃபைனான பவுடராக நம்ம இதை அரைச்சிருக்கோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சதும் இப்போ இதை வந்து நம்ம நல்லா சலிச்சிக்க போகிறோம். இங்கே ஒரு அகலமான பிளேட்டுக்கு மேலே நம்ம வந்து சல்லடையை வச்சுருக்கோம், மாவு சல்லடை. இதில் வந்து இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச பொடியை வந்து சேர்த்துட்டு சலிச்சு எடுத்துக்க போகிறோம். நல்லா சலிக்கிறது மூலமாக கீழே வந்து நல்லா ஒரு ஃபைனான மாவு வந்து நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சது எல்லாத்தையுமே நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
சலிச்சு எடுத்துட்டோம் நம்ம எல்லாத்தையுமே. பாருங்கள், நல்லா ஃபைனான மாவு நமக்கு கிடச்சிருக்கு. மேலே வந்து கப்பி தங்கிடும், அதனால் கீழே உள்ள மாவை மட்டும் இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறோம். நல்லா ஈரம் இல்லாத ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நல்லா ஒரு ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதே பொடியை நீங்கள் லார்ஜ் ஸ்கேலில் கூட பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட உளுந்தங்கஞ்சி ப்ரீமிக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி கஞ்சி போடுறதுன்னு பார்ப்போம். உளுந்தங்கஞ்சி போடுறதுக்கு நம்ம ரெடி பண்ண ப்ரீமிக்ஸ்லேருந்து நான் இன்றைக்கி ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் எப்படி கஞ்சி போடுறதுன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக அந்த கஞ்சியை போட்டுடலாம். டக்குன்னு நம்ம வந்து இந்த ப்ரீமிக்ஸ் இருந்தாலே போதும், சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த மூணு ஸ்பூன் ப்ரீமிக்ஸுக்கு நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் பால் சேர்த்துருக்கேன். அது வந்து நல்லா காய்ச்சி ஆறுன பால். ஒரு டம்ளர் வந்து தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எந்த விதமான லம்ஸும் இல்லாமல் நல்லா நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து இதை நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இங்கே பேனில் ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணதை இதில் வந்து அப்படியே நம்ம சேர்த்துடலாம். நல்லா கைவிடாத நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். டைம் ஆக ஆக அந்த உளுந்து வந்து நல்லா வெந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். உளுந்து வந்து நல்லா வேகணும். அதனால் அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு நல்லா இதை வந்து கைவிடாத நம்ம கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளோட உளுந்தங்கஞ்சி நல்லா ரெடியாகி வந்திருக்கு. நல்லா எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து கொஞ்சம் கூலாகட்டும். கஞ்சி வந்து இப்போது லைட்டாக கூலாகிடுது பாருங்கள். உங்களுக்கு வந்து கன்சிஸ்டன்சி செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சமாக கூட நீங்கள் வந்து பால் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு கன்சிஸ்டன்சி சரியாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் துருவல் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வந்து தேங்காய் துருவலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை கலந்ததுக்கப்புறம் நாட்டு சர்க்கரையை நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். நீங்கள் உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்றவாறு நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ரொம்பவே ஹெல்த்தியான உளுந்தங்கஞ்சி சூப்பராக ரெடி ஆகிடுது. அப்படியே நம்ம சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஆசையாக எல்லாருமே சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ஈவினிங் டைம் கொடுங்க. பெண்களுக்கு முக்கியமாக ரொம்ப நல்லது. கண்டிப்பாக எல்லோரும் இந்த உளுந்தங்கஞ்சி ப்ரீமிக்ஸை செஞ்சு பார்த்துட்டு உடனே உளுந்தங்கஞ்சியும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.